Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ரொம்ப நாளாக ஒருத்தங்க கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதாவது காரச்சேவு, காரச்சேவுனா மிளகு சேவு எப்படி போடலாம் அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவும் நம்ம எல்லாருக்காகவும் இன்றைக்கி ஒரு டேஸ்டான karasev எப்படி போடலாம்னு பார்க்க போகிறோம். இந்த மிளகு சேவை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. சாதாரணமாக சாப்பிட்றத விட இதை பழைய சோறுக்கு வச்சு சாப்பிட்ருந்தீங்கன்னா இதோட டேஸ்ட்டு அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி அனுபவங்கள் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த மிளகு சேவு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம ஈஸியாக பார்க்கலாம். இந்த மிளகு கார சேவு செய்கிறதுக்கு இன்றைக்கி நம்ம கடலை மாவு தான் எடுத்துருக்குறோம். கடலை மாவில் செஞ்சால் தான் இது சூப்பராக இருக்கும். தனி கடலை மாவு. இதுக்கு அளவு பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டரை கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்து நல்லா சலிச்சுட்டு இதில் சேர்த்துருக்குறோம். இந்த கடலை மாவோட வெயிட்டு கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது கிராம் வரைக்கும் இருக்கும். இப்போ இதை இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம வந்து இருபது கிராம் மிளகு இருபது கிராம் மிளகு எடுத்து இந்த மாதிரி நம்ம நல்லா மிக்சியில் போட்டு நொறுக்கி எடுத்துக்கிறணும். அதாவது நம்ம புளியறதுக்கு தக்கன எடுத்துக்கிறணும். முழு மிளகு போட்டோம்னா நமக்கு வராது. அந்த மாதிரி நல்லா நொறுக்கிட்டு இப்படி ஒன்று ரெண்டாக நொறுக்கிட்டு இருபது கிராம் மிளகு வந்து நம்ம இந்த மாவில் சேர்த்துக்கிற போகிறோம். இந்த காரம் வந்து இந்த மிளகு காரம் தான் நமக்கு இந்த சேவுக்கு, வேறு காரப்பொடி நம்ம எதுவும் சேர்க்கலை. ரொம்பவும் அதிகமாக மிளகு சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு முழுக்க காரத்தன்மை அதிகமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் அளவு கொஞ்சம் கணக்கு பண்ணி போட்டுக்கோங்க. இது நம்ம போட்டிருக்க அளவு இதுக்கு சரியாக இருக்கும். சீரகம் சீரகம் வந்து நம்ம சீரகத்தை எடுத்து இந்த மாதிரி கொஞ்சமாக ஒன்று ரெண்டாக தூள் மாதிரி அடித்து அதையும் ஒரு டீஸ்பூனு இதில் சேர்த்துக்கலாம். இது பூண்டு பேஸ்ட்டு. நம்ம பெரிய பூண்டு இருக்குல்ல, அந்த பெரிய பூண்டை ஒரு நாலு பல்லு எடுத்து நல்லா தொலியை நல்லா நீக்கிட்டு, அந்த காஞ்ச தொலியை நீக்கிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி எடுத்து ஒரு அரை டீஸ்பூனு இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாவுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூனு தூள் உப்பு, அதையும் நம்ம இதில் சேர்த்தாச்சு. பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு பெருங்காயத்தூள். இப்போ நம்ம இதில் சேர்மான பொருள் சேர்த்தாச்சு. இதை நம்ம ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவோடு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. நல்லா மிளகு எல்லாமே அந்த தூள் எல்லாத்தையும் நல்லா மாவில் கலந்தாச்சு. இப்போ இந்த அளவு கலந்த உடனே இப்போ மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப்பு எண்ணெய், இப்போ வந்து நம்ம சன்ஃப்ளவர் ஆயில்லாம் எடுத்திருக்கேன். அந்த எண்ணெயை வந்து இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து சுடாத எண்ணெய் தான், பச்சை எண்ணெய் தான். பச்சை எண்ணெய் தான் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். இதோடு சேர்த்து அந்த எண்ணெயில் முத நல்லா மாவை பிசைஞ்சுக்கிடுவோம். அந்த எண்ணெயை ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கிறணும். அந்த எண்ணெயிலே தான் பிசையணும். அந்த எண்ணெயிலே நல்லா பிசைஞ்சுக்கிறணும். இப்போ நம்ம அந்த எண்ணெயில் இந்த அளவுக்கு பிசைஞ்ச பிறகு லேசாக கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கிறணும். அவ்வளோதான். இந்த புளிக்கை அளவுக்கு லேசாக தண்ணி தெளிச்சுட்டு மறுபடியும் நல்லா பிணைஞ்சுக்கிறணும். ரொம்பயும் மாவு டைட்டாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்பையும் லூஸாக இருந்துடக்கூடாது. இப்போ நம்ம வந்து ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சோம். அப்புறம் வந்து மறுபடியும் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த ஒரு பக்குவத்துக்கு பிசையணும். இப்போ நம்ம மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா பக்குவமாக பிசைஞ்சுக்கிறணும். ரொம்பையும் டைட்டாக இல்லாமல் ரொம்பையும் லூஸாக இல்லாமல் இந்த அளவுக்கு இருக்கணும். அவ்வளோ நமக்கு உலக்கில் பிழிகிற அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து தண்ணி வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கப் அளவுக்கு இதில் சே தேவைப்பட்டிருக்கு. நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு அதை நீங்கள் கனெக்ட் பண்ணி இந்த அளவுக்கு மாவு பக்குவமாக பிசைஞ்சுக்கிறணும். இப்போ நம்ம போட தயாராகியாச்சு. மாவு வந்து சேவு புளிய போகிறோம். நம்ம வந்து இன்றைக்கி ரெண்டு கன்று உள்ளதான் எடுத்திருக்கோம். நீங்கள் ஒரு கன்று உள்ளதும் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி ரெண்டு கன்று உள்ளதை எடுத்துக்கலாம், நம்ம சௌரியம்தான். அதேமாரி ஓட்டை உள்ள பெருசாக எடுத்தோம்னா நமக்கு சேவு வந்து பெருசாக இருக்கும், சின்னதாக எடுத்தோம்னா சேவு சிறுசாக இருக்கும். இப்போ இதில் லேசாக நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். ஃபுல்லாக இந்த மாதிரி ரவுண்டாக அந்த ஒட்டாத அளவுக்கு. ஏற்கனவே எண்ணெய் நம்ம மாவு எண்ணெயாக தான் இருக்கும், இருந்தாலும் லேசாக அப்படி எண்ணெய் தடவிட்டோம்னா நமக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி முக்கால் உலக்குக்கு பார்த்துக்கோங்க. இந்த இலக்கம் அப்படி இருக்கணும், அந்த இலக்கமாக இருக்கும். எடுத்துட்டு நம்ம மாவு வந்து உள்ளே சேர்த்துடலாம். நம்ம லேசாக பிழிஞ்சு கூட பார்த்துக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி வரும், ஃப்ளோவாக வரணும். இப்படி லேசாக தொட்டோடனே ஃப்ளோவாக வரணும். அது அந்த ஒரு பக்குவம் அது அந்த அளவுக்கு இருக்கணும். வந்து காரச்சேவு மிளகு சேவு போடுறதுக்கு எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் சூடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முறுக்கு பதம் எப்படி சூடாக அந்த மாதிரி தான். இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன பீஸ் அப்படி போட்டிங்கன்னா அப்படி டக்குன்னு மேலே எழுந்திரிச்சு வந்துடும். இப்போ வந்து அந்த சின்ன பீஸ் போட்ட உடனே அது போட்டு உள்ளே இருந்து அப்படியே டக்குன்னு மேலே வந்துடும். இந்த அளவுக்கு மேலே வந்த உடனே நமக்கு எண்ணெயோட சூடு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம அடுத்து புளிய ஆரம்பிச்சிடலாம். நம்ம வந்து அந்த எண்ணெயிலே தான் புளிய போகிறோம். நல்லா அந்த உலக்க பக்கத்தில் கொண்டு போங்க. கொண்டு போயிட்டு மெதுவாக இப்படி கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி விட்ருங்க. நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு அப்படியே புழிஞ்சிட்டு அப்படியே கட் பண்ணி விட்டுறலாம். லைட்டாக ஒரு அமுக்கு, அப்படி ஒரு அமுக்கு அமுக்குனாலே போதும், அதுவே இந்த லென்த்துக்கு வந்துடும். லேசாக அரை அமுக்கு அமுக்கணும்னா இந்த லென்த்து வரும். இந்த நீளத்துக்கு நம்ம அப்படியே கட் பண்ணி உள்ளே விட்டுறலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம எண்ணெய்க்கு தக்கன சூடுக்கு தக்கன கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம புழிஞ்சு கட் பண்ணி கட் பண்ணி உள்ளே விட்டுறலாம். இப்போ நம்ம போட்டு போட்டுட்டு நம்ம போட்ட உடனே அது கிட்டத்தட்ட அது நல்லா எண்ணெய் அந்த ஏற்கனவே சூடாக இருக்கறனால நமக்கு அந்த இது நல்லா பொரிஞ்சு வந்துடும். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். அந்த மாதிரி நல்லா அப்பப்போ நல்லா ஒன்று போல் புரட்டி விட்டு கலந்து விடுங்க. இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு போட்டோம்னா அது வந்து எண்ணெயை குடிக்காது, அந்த வெந்துடும். வெந்துட்டு நமக்கு அந்த எண்ணெயே தெரியாது. நீங்கள் நம்ம எடுத்து பார்க்கும்போதே தெரியும் அந்த எந்த அளவுக்கு எண்ணெயே இருக்காது அந்த சேவில். இப்போ நமக்கு கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசி நல்லா வெந்துருச்சு. இந்த லேசாக சலசலப்பு அடங்கினோடனே நமக்கு சரியாக இருக்கும் வேக்காடு. இப்போ நமக்கு நல்லா இந்த அளவுக்கு நுர அடங்கினோடனே நம்ம எடுத்துடலாம் எல்லாத்தையும். நமக்கு ரெடி ஆயிடுச்சு சேவு.
போட்டு எடுத்துக்கோங்க. இருக்கிற மாவையும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய்க்கு தக்கன நல்லா போட்டு நம்ம சொன்னக்கூடிய பக்குவத்தில் நல்லா சேவை வந்து வேக வச்சு எண்ணெயிலே வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம tea kadai கிச்சனில் இன்றைக்கி வந்து காரம் மிளகு சேவு. இந்த காரம் வந்து மிளகுலேயே காரம் அந்த சேவில் அப்படிதான் இருக்கும். அதான் வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அந்த மிளகு சேவு சாப்பிட்றதுக்குன்னே நிறைய நிறைய பேர் இருக்காங்க. அவங்க அதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த சேவை பொறுத்தளவில் நம்ம சாப்பிடும்போது அப்படியே கடிக்கும்போது அப்படி கற்கும் இருக்கும். அப்படியே மெதுவாக அப்படியே சாஃப்டாக இருக்கும். அந்த மாவு பூராமே அப்படியே சாஃப்டாக இருக்கும், நல்லா மென்மையாக இருக்கும். அப்படியே கடிச்சு சாப்பிட்ட மாதிரியே இருக்காது, அந்த அளவுக்கு இருக்கும். அந்த காரம் மிளகு காரம் ஸ்மைல்டாக நம்ம சாப்பிட சாப்பிட நல்லா அருமையாக இருக்கும். நல்லா அருமையாக இருக்குது. இதே மாதிரி நம்ம சொன்ன மெத்தடுகளில் நீங்களும் ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.